அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் நிறைவு தரும் இயேசு, இயேசுவே நிறைவு தருகின்றார், இயேசுவே நிறைவாக இருக்கின்றார், நம் வாழ்வுக்கு அவர் நிறைவு தருகின்றார் என்னும் செய்தியை நான் தொடர்ந்து உங்களோடு பகிர்ந்து வருகின்றேன். இன்று திருச்சட்டத்தின் நிறைவு, இயேசு திருச்சட்டத்தின் நிறைவு. திருச்சட்டம் என்பதற்கு இன்னொரு பெயர் பழைய ஏற்பாடு, விவிலியம். இயேசு திருச்சட்டத்தின் நிறைவாக இருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் என்னவெல்லாம் சொல்லப்பட்டிருந்ததோ, பழைய ஏற்பாட்டில் என்னவெல்லாம் முன்னறிவிக்கப்பட்டிருந்தனவோ, பழைய ஏற்பாட்டில் என்னென்ன வாக்குறுதிகள் எல்லாம் தரப்பட்டிருந்தனவோ அவை அனைத்தும் இயேசுவில் நிறைவடைந்தன, நிறைவேறின என்பதை பற்றி பவுலடியார் ரோமையருக்கு எழுதிய திருமடலில் சொல்கிறார். ரோமையர் 10:4 நாம் வாசிக்கின்றோம், கிறிஸ்துவே திருச்சட்டத்தின் நிறைவு. ரொம்ப அருமையான ஒரு வாக்கியம். கிறிஸ்துவே திருச்சட்டத்தின் நிறைவு. அவர் மேல் நம்பிக்கை கொள்ளும் எவரும் கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆவார். ஆகவே கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று பழைய ஏற்பாட்டில் உள்ள நூல்களெல்லாம் சொல்லுகின்றன. அவை அனைத்தின் நிறைவாக இயேசு இருக்கின்றார். கடவுளுக்கு, விண்ணக தந்தைக்கு ஏற்புடையவராக வேண்டுமென்றால் இயேசு மட்டுமே அந்த நிறைவை நமக்கு தர முடியும். எனவே திருச்சட்டத்தின் நிறைவாகிய இயேசுவை நோக்கி நாம் அணுகிச் செல்வோமாக. திருச்சட்டம் என்பது மறைநூல், விவிலியம், புதிய ஏற்பாட்டையும் குறிக்கிறது. இன்றைய விவிலியம் திருச்சட்டம், இறைவார்த்தை. இறைவார்த்தையின் நிறைவு இயேசு. இயேசுவே இறைவார்த்தை, இயேசுவே வாழ்வு தரும் வார்த்தை. எனவே நாம் அந்த திருச்சட்டத்தை, திருநூலை, திருவிவிலியத்தை, இறை வார்த்தையை நாம் அன்பு செய்வோமாக, வாசிப்போமாக, தியானிப்போமாக. வாழ்வு தரும் வார்த்தைகளை, இயேசுவின் வார்த்தைகளை, இயேசு தருகின்ற நிறைவான வார்த்தைகளை இந்த இறை வார்த்தையிலிருந்து பெற்றுக்கொள்வோமாக. இயேசுவே திருச்சட்டத்தின் நிறைவு. உங்களுக்கு அமைதி உரித்தாக.